கிருஷ்ணகிரி மாவட்ட செய்திகள் வாசிப்பவர் செல்வம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் ஏல சீட்டு நடத்தி 1.5 கோடி ரூபாய் மோசடி, குடும்பத்துடன் தலைமறைவு. பாதிக்கப்பட்ட மக்கள் கண்ணீருடன் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த ஓசூர் மூக்கண்டப்பள்ளி மற்றும் எம்ஜிஆர் நகர் பகுதியை சார்ந்த மணிவண்ணன், முருகன், தங்கமணி, சுதாகர், மணிப்பாண்டி உட்பட 50க்கும் மேற்பட்டோர் பொதுமக்கள் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர். அந்த மனுவில் மேற்கண்ட பகுதியில் வசிக்கும் கிருஷ்ணன், அவரது மனைவி குமாரி, மகள் உஷா, மகன் விக்னேஷ் குமார் ஆகியோர் கடந்த சில ஆண்டுகளாக ஏல சீட்டு நடத்தி வந்தனர். 1 லட்சம் முதல் 5 லட்சம் வரையில் மாதத்திற்கு 5 முறை சீட்டு நடத்தி வந்தனர். இவர்களிடமிருந்து 200க்கும் மேற்பட்ட நபர்கள் ஏல சீட்டு போட்டு உள்ளனர். மேற்கண்ட நபர்கள் கடந்த பல ஆண்டுகளாக சீட்டு ஏலம் நடத்திய முறையாக பணம் வழங்கி வந்துள்ளனர். இதனை நம்பி ஏராளமான பொதுமக்கள் சீட்டு போட்டுள்ளனர். ஆனால் கடந்த 6 மாத காலமாக முறையாக சீட்டு நடத்தப்படவில்லை. சீட்டு எடுத்த நபர்களுக்கு முறையாக பணம் வழங்கப்படவில்லை. கடந்த மாதம் நடக்க வேண்டிய இந்த ஏல சீட்டு நடக்கவில்லை. இதை அறிந்து சீட்டு நடத்திய மேற்கண்ட நபர்களிடம் கேட்டபோது ஓரிரு தினங்களில் சீட்டு நடத்துவதாகவும், அதே போன்று சீட்டு எடுத்த நபர்களுக்கு கடந்த 4 மாதங்களாக பணம் தராமல் இருந்துள்ளார். சீட்டு எடுத்தவர்கள் பணம் கேட்டபோது ஓரிரு தினங்களில் தருவதாக மேற்கண்ட நபர்கள் தருவதாக கூறினார். இதனை நம்பியிருந்த நிலையில் திடீரென மேற்கண்ட சீட்டு நடத்திய கிருஷ்ணன், அவரது மனைவி குமாரி, மகள் உஷா, மகன் விக்னேஷ் ஆகியோர் குடும்பத்துடன் தலைமறைவாகிவிட்டனர். அவரை தொடர்பு கொள்ள முடியவில்லை. செல்போன் அனைத்தும் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளது. ஏல சீட்டு நடத்தி பணம் தராமல் குடும்பத்துடன் தலைமறைவாகியுள்ள இந்த நிலையில் தற்பொழுது வரையில் 150க்கும் மேற்பட்ட நபர்கள் சீட்டு பணம் ரூபாய் 1.5 கோடி ரூபாய் அளவிற்கு தர வேண்டும். எனவே மேற்கண்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுத்து நாங்கள் செலுத்திய சீட்டு பணத்தை பெற்றுத் தருமாறு கேட்டுக்கொண்டுள்ளனர். இது குறித்து பேசிய பாதிக்கப்பட்ட மக்கள் பேசுகையில், மிகவும் சிரமத்திற்கிடையே குழந்தைகள் படிப்பதற்காகவும் திருமண செலவிற்காகவும் கூலி வேலை செய்து சீட்டு தொகையை செலுத்தி வந்தோம். ஆனால் மேற்கண்ட நபர்கள் சீட்டு பணத்துடன் தலைமறைவாகிவிட்டனர். இவை மட்டுமல்லாமல் மகளிர் சுய உதவிக்குழுக்கள் நடத்தி அதன் மூலமாகவும் நிதி மோசடி செய்துள்ளனர். எனவே எங்களது சீட்டு பணத்தை மீட்டுத் தருமாறு பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் கண்ணீருடன் கோரிக்கை விடுத்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
எம்ஜிஆர் நகர் பூஜம்மன் கோயில் ஸ்ட்ரீட்டில் இருக்கோம் சார். நாங்கள் எங்களை சீட்டு போட்டிருக்கோம் சார். அவங்கெல்லாம் எங்களை ஏமாற்றிட்டாங்க சார். அந்த அம்மா எங்கே போச்சுன்னே தெரியல. போலீஸுக்கு போ, மீடியாவுக்கு போ, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கேன் சார். நான் 4 சீட்டு போட்டிருக்கேன் சார். எல்லாம் 5-5 லட்ச ரூபாய் சீட்டு சார். என் பசங்க நாங்கள் ஏதோ வயசான காலத்தில் ஆகும்னு சொல்லி போட்டோம் சார். அவன் வாயில போட்டு போயிட்டா.
அஞ்சு அஞ்சு லட்ச ரூபாய் சீட்டு சார், 4 சீட்டு 3 லட்ச ரூபாய் சீட்டு ஒன்று முடிஞ்சது இருக்கு சார். அது இல்லாமல் மகளிர் சங்கத்தில் ஒரு இது இருக்குது சார், அதுக்கும் அமௌண்ட்டு கொடுக்கல சார்.
அமௌண்ட் கொடுக்க சொல்லுங்கள்.
கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு இருக்காங்க.
டைமாக அமௌண்ட் கொடுக்க சொல்லுங்கள்.
நீ போலீஸுக்கு போறியா போ, அங்கேயே போய் வாங்கிக்க, நான் எதுக்கு உனக்கு கொடுக்கணும், நான் பார்த்துக்கிறேன்னு அந்த பொம்பளை.
இப்போ அவன் எங்க?
இப்போ அவங்க எங்கே இருக்காங்கன்னே தெரியலைங்க சார்.
அவங்க எங்கே போனாங்கன்னே தெரியல சார். அங்கே போகாதனால தான் இங்கே வந்திருக்கோம் சார்.
ஒன் வீக்காக சஸ்பெண்ட் சார்.
எத்தனை பேர் மொத்தம்?
மொத்தம் எல்லாம் ஒரு 200-300 பேர் கிட்ட இருப்பாங்க சார். இன்னும் கொஞ்சம் பேருக்கு தெரியாது.
இல்லை, அவங்க ஏமாத்துனவங்க எத்தனை பேர்?
4 பேர் சார். அந்த அம்மாவுக்கு 4 பொண்ணு சார், ஒரு பையன் சார். அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்க.
எல்லாருமே
அவங்க கொஞ்சம் ஊர்ல இருக்காங்க. இவங்க 4 பேர், இந்த வீட்டில் இருக்கவங்க மட்டும் 4 பேர் எஸ்கேப்.
மொத்தம் 4 பேர்.
அதான் இன்னைக்கு என்ன பண்ணிருக்கீங்க?
இன்னைக்கு அதனால தான் சார் இங்கே எஸ்பி ஆஃபீஸ்க்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு வந்திருக்காங்க.
ஏடிஎஸ்பி.
அவங்க நல்லபடியாக முடிச்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க சார்.
உங்க பேருமா?
கௌரி.
சார் வணக்கம். நாங்கள் ஒசூரில் மூக்காண்ட பில்லில் இப்போ ஒரு 15 வருஷமாக வாழ்கிறோம் எல்லாருமே. அங்கே நம்ம ஒரு தெரிஞ்சவங்க ஒரு சீட்டு நடத்தினாங்க. குமாரின்ற ஒரு லேடியும் ஜார்ஜ் ஒர்க் பண்ணுறவங்க சீட் பண்ண நடத்தினாங்க. அப்புறம் உஷா, விக்னேஷ் 4 பேர் சேர்ந்து சீட்டு நடத்தினாங்க. நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிட்டு வந்தோம். ஒரு 10 வருஷமாக நல்லா நடத்திட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஒரு 4 மாதமாக பார்த்தீங்கன்னா சீட்டு எங்களுக்கு வந்து கட்ட வேண்டியது இந்த பட்டா சீட்டு, மகளிர் சங்கம் இதெல்லாம் நடத்தி மொத்தமாக ரொம்ப பேர் காசு கொடுக்காங்க, ஏமாற்றிட்டாங்க. இப்போ ஒரு போன மாதம் கொஞ்சம் பிரச்சனைலாம் சீட்டு நடத்தலை ஏன்னு கேட்டதுக்கு வந்து அவங்க வந்து இந்த மாதம் எங்களுக்கு பிரச்சனை, அடுத்த மாதம் நடத்துகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. திடீர்னு பார்த்தா இப்போ இந்த ஒரு வாரமாக ஆளுக்கு எஸ்கேப், யாருக்கு ஃபோன் பண்ண ரெஸ்பான்ஸ் இல்லை, சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க. அதனால் நாங்கள் என்ன பண்ணோங்க, எல்லோரும் சேர்ந்து எஸ்பி ஆஃபீஸுக்கு மனு கொடுக்கலாம்னு வந்துட்டோம். டிஜிபி சார்கிட்ட வந்து பேசினாங்க. அவங்க நல்ல முறையில் முடிச்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க. காவல்துறை நல்லா ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுக்கு சீக்கிரமாக உங்களுக்கு என்ன எல்லாருக்கும் எவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்லி இண்டிவிஜுவலாக சொல்லுங்கள், அதை பொறுத்து நாங்கள் சீக்கிரமாக அவங்களை ரிமைண்ட் பண்ணி என்ன உங்களுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கணும்.
மொத்த அமௌண்ட் எவ்வளோ?
மொத்தமாக வந்து ஒரு 1.5 கோடிக்கு மேலே போகும் சார். 2 கோடிக்கு மேலே கிராஸ் ஆகும் சார்.
நீங்கள் எவ்வளோ கட்டிருப்பீங்க?
மொத்தம் நாங்கள் வந்து 45 பேர் வந்திருக்கோம். இன்னொரு 150 பேர் வராமல் இருக்கிறாங்க. இப்போ ஒரு இதன் மூலமா ஒரு 150 பேருக்கு மேலே பாதிக்கப்பட்டிருக்கு.